நம்முடைய இந்த பதிவில் இன்றைக்கி சென்னை ஆவடியிலிருந்து மதுரை பேருந்து மார்க்கமாக எப்படி வர்றது, கிளாம்பாக்கம் வந்து தான் நாங்கள் இந்த தடவை வந்திருக்கிறோம். கிளாம்பாக்கம் போகிறதுக்கு ஆவடியிலேருந்து பஸ் வசதி எப்படி இருக்குது, இல்லை கிளாம்பாக்கத்திலேருந்து நமக்கு என்ன வசதிகள், எப்படி பேருந்து வசதிகள் இருக்குதுன்றதை பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ நாங்களும் இதான் முதல் முறை பேருந்து வழியாக மதுரைக்கு வர்றது. அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததுலேருந்து இப்போ ஃபஸ்ட் டைமு. மோஸ்ட்டாக வந்து ட்ரெயினில் போய் வந்தாச்சு. சரி, இந்த தடவை பிளான் இல்லை, இந்த தேதியில் தான் கிளம்ப போகிறோம் அப்படின்றது மாதிரி இல்லைன்றதுனால புக் பண்ணலை, நாங்கள் பஸ்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. அதனால் கிளாம்பாக்கத்துக்கு ஆவடியிலேருந்து பஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த பஸ் பிடிச்சிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ஆட்டோ பிடிச்சி ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஆவடியிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருக்குதாம். அப்படி பார்த்தா 202X அப்படின்ற ஒரே பஸ் இருந்திருக்குது. நாங்கள் ஆவடியிலேருந்தே மதுரைக்கு பஸ் புக் பண்ணலான்னு நினச்சோம். இங்கே பாருங்கள், அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்ஸு ஆவடியிலேருந்தே போகுது. தென்காசிக்கு, தூத்துக்குடிக்கு, திருநெல்வேலிக்கு, இந்த மாதிரி ஆவடியிலேருந்து 5:15 மணியிலேருந்து 5:30க்குள்ளே ஒரு 3 பஸ்ஸு போகுது. ஆவடியிலேருந்தே மதுரை போயிடலாம் இதில். அதே மாதிரி 7 மணிக்கு மேலேயும் பஸ் இருக்குது. இது ஒரு நல்ல வசதி. ஆனால் புக் பண்ணணும். நாங்கள் புக் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு சீட்டு கிடைக்கல. இந்த 202X தான் ஆவடியிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு போகிற ஒரே பேருந்து. அந்த பேருந்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஆனால் அந்த பேருந்து எப்போ வரும்னு சரி வர எங்களுக்கு தெரியல. அதனால் சரி, இதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதில் நம்ம கோயம்பேடு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளாம்பாக்கம் மாறி போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருந்தவங்க. சரின்னு கோயம்பேடு போயிடுறதுக்கு பண்ணோம். ஏன்னா ஆவடியிலேருந்து கோயம்பேடுக்கு நிறைய பேருந்துகள் இருக்குது. பாருங்கள், ஆவடியிலேருந்து இந்த முருகப்பா தொழில்நுட்ப கல்லூரி வரும், பாலிடெக்னிக், முருகப்பா பாலிடெக்னிக். அடுத்து Thirumullaivoyal, Ambattur, Ambattur estate, Ambattur industrial estate, தொழிற்பேட்டை, அதுக்கப்புறமா வாவின் வழியாக கோயம்பேடு வந்துடும். பாருங்கள், திருமுல்லைவாயிலில் பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணீர் வசதி இல்லை, தண்ணீர் தட்டுப்பாடு தான் இருக்குதாங்க. ஆனாலும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு பஞ்சம் இல்லாமல் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம அப்படியே அம்பத்தூர் வந்தாச்சு. பேருந்து மூலமாக தான் நம்ம கோயம்பேடு வந்திருக்கோம். இந்த சாயங்கால வேலை, நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பு நேரம் சாயங்காலம் 4:30 மணி. அங்கேருந்து ஆவடி வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஆட்டோவில் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து கொஞ்சம் நேரம் பஸ்ஸுக்கெல்லாம் நின்று நின்று பார்த்துட்டு சரி அதுக்கப்புறமா தான் கோயம்பேடு பஸ் ஏறணும். அதுக்குள்ளே நேரம் ஆயிடுச்சு. அதனால் பாருங்கள், கோயம்பேடு வர்றதுக்குள்ளவே இருட்டுறா டைம் வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி கோயம்பேடு பேருந்து நிலையத்திலேருந்து எல்லா தெற்க மாவட்டங்களுக்கு வர அனைத்து பஸ்ஸும் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை நமக்கு. நேராக கோயம்பேடு வருவோம், இல்லை ஒரு ஆட்டோ புக் பண்ணி கூட நேராக கோயம்பேடு வந்துடலாம். அந்த மாதிரிலாம் நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆவடியிலேருந்து வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிறைய பஸ் இருக்குது.
ஆனால் இப்போ கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையம் மாற்றினதுக்கப்புறமா பஸ் வசதின்றது வந்து நிறைய இடங்கள்லேருந்து, சென்னையில் நிறைய இடங்கள்லேருந்து கஷ்டமாக தான் இருக்குது. இது கோயம்பேடு. கோயம்பேடு நம்மளுக்கு தெரியுது, எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் அப்படின்னு இருக்குது. அப்படி பார்த்தா மதுரை மாட்டுத்தாவணிக்கும் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் ஏறி நாங்கள் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் இறங்க போகிறோம். அதுவே ஒரு சிரிப்பாக தான் இருக்குது. இப்போ இங்கே கோயம்பேடு வந்துட்டு கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு நிறைய பஸ் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒரு ஒரு பஸ் வந்துக்கிட்டு இருந்தது. பயங்கர ரஷ்ஷு, அதுவும் வந்து ஃபுல்லாகிக்கிட்டே இருந்தது. 70V, அதே மாதிரி 104C, இந்த மாதிரி சில பஸ்ஸு பாருங்கள், மெட்ரோ ட்ரெயின்லாம் போகுது மேலே, இந்த மாதிரி இருந்தது. சரி, நாங்களும் அந்த 70Vயில் ஏறிட்டோம் கிளாம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு. அப்போ இங்கேருந்து ஆவடியிலேருந்து கோயம்பேடு அதுக்கே வந்து ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு வர்றதுக்கு. பார்த்தீங்களா, இது 70V பஸ்ஸில் ஏறி இந்த அசோக் நகர் இதெல்லாம் தாண்டி தான் கிண்டி இந்த மாதிரி வழியில் தான் போகும். பஸ் ஸ்டாண்ட்லேயே பாருங்கள் கடை போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ வசதியாக இருக்குது மக்களுக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட் சீட்லேயே உட்காந்துடுறாங்க சாப்பிட்றவங்க. இப்போ வந்து நிற்கிறவங்க எங்கே நிற்பாங்கன்னு தெரியாது. அது எந்த ஏரியான்றதுக்காக தான் நான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ஏரியா பாருங்கள், அசோக் நகர் 11th avenue அதுக்கிட்ட தான் அது இருக்குது. அதையும் உங்களுக்கு வந்து நான் பிக்சரைஸ் பண்ணேன். இப்படியெல்லாம் இன்னும் நம்மளுடைய சிங்கார சென்னையில் இருக்க தான் செய்யுது. இப்போ இதே தான் தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர் இந்த வழியாக தான் நமக்கு கிளாம்பாக்கம் வருது. கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கு எங்களுக்கு சரி வர 1.5 மணி நேரம் ஆச்சு. அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, ஆவடியிலேருந்து நம்ம கோயம்பேடு வர்றதுக்கே வந்து ஒரு 40 நிமிஷம் செலவு பண்ணுறோம். கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம், அதாவது பேருந்து பயணம் மட்டுமே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே செலவு பண்ணுறோம். அதுக்கு நடுவில் நம்ம பேருந்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து கணக்கு கிடையாது. அப்போது ஒரு 4:30 மணிக்கு நாங்கள் ஏறி நாங்கள் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உள்ளே வந்து சேர்றதுக்கு பாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம் வந்தாச்சு. இது வந்து சேர்றதுக்கே மணி வந்து 9:30 கிட்ட ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ நேரம் வந்து நாம் இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்றதை விட ஒரு அலைச்சல் இருக்குது, ஒரு எரிச்சல், இதெல்லாமே இருக்குது. ஆவடியிலே நம்ம பஸ் ஏறி இருந்தால் இந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம இதே வழியில் பிரயாணம் பண்ணுறதாவே இருந்தால் கூட இவ்வளோ தூரம் வந்து நமக்கு இருக்காது. நேராக ஆவடியில் ஏறி உட்காடுறோமா மதுரை வந்து சேர்ந்துடலாம். ஆனால் அதை கொஞ்சம் தவற விடுறதுனால எவ்வளோ தூரம் ஒரு இன்கன்வீனியன்ஸ், இந்த பேருந்து நிலையத்துலேருந்து அதிக போக்குவரத்து வசதி இல்லாததுனால நிறைய இன்கன்வீனியன்ஸ் இருக்குது. நியர்பை ரயில்வே ஸ்டேஷன், இந்த ஏரியாவுக்குன்னு ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது கிளாம்பாக்கத்துக்கு. அதுவும் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு.
ஆவடியிலேருந்து 202X bus கிடச்சதுன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ளே, 1.25 மணி நேரத்துக்குள்ளேயே வந்துட்டு அது பைபாஸ் ரோட்டில் வந்துட்டு கிளாம்பாக்கம் வந்துடுது. அந்த பஸ்ஸும் அடிக்கடி கிடையாது, ஒரே பஸ்ஸு தான், ஒன்று போகும் ஒன்று வரும். ஸோ இவ்வளோ இருக்குது. ஆனால் அங்கே ஆவடியிலேருந்து தெற்க போகிற வண்டிகள் எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. அப்போ அவ்வளோ மக்கள் தினம் பிரயாணம் பண்ணுறாங்க. அப்படி இருக்க இடத்துக்கு பஸ்ஸாவது அதிகமாக விடணும். இப்போ பாருங்கள், கிளாம்பாக்கத்தில் வந்து இறங்கியாச்சு. இப்போ இந்த படி மூலமாக தான் மேலே ஏறணும். நம்ம வெயிட்டு லக்கேஜ் எல்லாமே வச்சுக்கிட்டு இருந்தால் மேலே ஏறி போகணும் நடைமேடைக்கு, பஸ் நிற்கிற இடத்துக்கு. ஆனால் அப்புறம் நாங்கள் இறங்கினோடனே நாங்கள் ஒரு 3 சூட்கேஸ் வச்சுருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் ஒருத்தர் எங்களை கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வந்துட்டு இங்கே பஸ்ஸு நிற்கும், இலவச பேருந்து ஏறிட்டு நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய எந்த பஸ் போதோ அந்த நடைமேடையில் கொண்டு போய் அங்கே வந்து இறக்கி விட்டுருவாங்க, நடைமேடை பகுதிக்கு இறக்கி விட்டுருவாங்க, நீங்கள் இது மேலெல்லாம் ஏற வேண்டாம் அப்படின்னாங்க. சரி, நம்மளும் அதை பிரயாணம் பண்ணுவோமேன்னு ஏறணும். இதை வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இலவசமாக ஏற்கிறாங்க. மக்கள் வந்து அவங்க வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் நடக்க முடியாதவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த படிக்கட்டு மேலே ஏறி போகிறத காட்டிலும் இந்த மாதிரி அந்த பஸ்ஸில் ஏறி இந்த பஸ் இந்த உடைய என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே வந்து அதோடைய அடுத்த நுழைவாயிலுக்குள்ளே நுழைஞ்சிருது. அதாவது தென் மாவட்டங்களுக்கு போகிற பேருந்துகள் நிற்கிற இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் அது வந்து சேர்த்துடுது. அது ஜஸ்ட் ஒரு 4-5 நிமிஷத்துக்குள்ளேயே தான் போயிடுது. இது ஒரு நல்ல வசதி தான் நமக்கு. அட்லீஸ்ட் இது வந்து செய்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம இது வழியாக தான் நுழைஞ்சிருந்தோம். இதிலேருந்து வெளியே வந்து நமக்கு போயிடுது. ஸோ இது இந்த பதிவில் வந்து நாங்கள் என்ன வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், ஒரு புக் பண்ணாமல் வர்றது. இதுக்கு முன்னாடி கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த வரைக்குமே எங்களுக்கு வந்து இந்த புக் பண்ணி போகணுன்ற எண்ணம் எப்போவுமே இருந்தது கிடையாது. எப்போவுமே பஸ் அதிகமாக இருக்கும், அதனால் போயிடும். எங்களை மாதிரி பிரயாணம் பண்ணுறவங்க நிறையா பேர், எல்லாருமே புக் பண்ணி போகிறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னொன்று, ரெட் பஸ் புக் பண்ணணும்னு சொன்னால் மதுரைக்கு மட்டுமே டிக்கெட் 1300 ரூபாய் வரையும் கேட்குறாங்க. எல்லாராலையும் அதை பே பண்ண முடியாது. நான்லாம் இது வரைக்கும் அந்த மாதிரி பே பண்ணி போனதே கிடையாது. நமக்கு வந்து நிறைய வசதிகள் இருக்குது இன்றைக்கி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில். ஆனால் கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக போகணுன்றது தான் நான் இதில் சொல்ல வரேன். நீங்கள் புக் பண்ணாமல் போகிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுடைய வசதி, அந்த ட்ராவல் டைமை வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஆவடியிலேருந்தே அந்த பஸ்ஸை நம்ம மதுரைக்கு புக் பண்ணணும்னா 2 மாதத்துக்கு முன்னுமே பண்ணலான்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்த தடவை நான் என்ன நினைப்பேன், சரி கரெக்டான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த தேதியில் போகலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பிளான் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கலாம். அங்கே போனதுக்கப்புறமா ரிட்டர்னுக்கு வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். வெக்கேஷனுக்கு போகிறோம், ஒரு மாதம் 1.5 மாதம். இந்த தடவை கரெக்டாக எங்களால் தேதி சொல்ல முடியல எப்போ நம்ம ரிட்டர்ன் ஆக போகிறோம். ஸ்கூல் திறந்து ஒரு வாரம் என் பையனுக்கு லீவ் போட்டுட்டு தான் மறுபடியும் வர மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வேலைகள் இருந்தது. அதனால தான் இந்த ஒரு அலைச்சல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு அந்த பஸ் இங்கேருந்து வந்து இங்கே நடைமேடைகள் இருக்கிற இடத்துக்குள்ளே நம்மளை வந்து கொண்டு வந்து விட்டுடுது. ஆனால் பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது.
நல்ல நீட்டாக இருக்குது, எல்லா வசதியும் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பெண்களுக்கு பாலூட்டும் அறையில் இருந்துட்டு, அதே மாதிரி அங்கே பெண்கள் கழிவறை, ஆண்களுக்கான கழிவறையிலேருந்து, அதே மாதிரி உள்ளே இருக்கிற அந்த ஓவிய கலைகள் எல்லாமே நல்லா தான் இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு அசௌரியம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம இடத்துல இருந்து அங்கே போகிற அந்த ட்ராவலுக்கான பேருந்து வசதிகள் அதிகம் பண்ணிட்டாங்கன்னா சென்னை மக்கள் எதுக்காகவும் அசர போகிறது கிடையாது. எங்கேனாலும் அவங்க போவாங்க. எவ்வளோ பிரச்சனையும் தாண்டி இருக்கிறவங்க தான் சென்னை மக்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு அதிக பேருந்துகளை இயக்கணும். அதுதான் எல்லா மக்களும் வைக்கிற கோரிக்கை. நாமளும் இந்த பதிவு மூலமாக அதையே தான் சொல்கிறோம். ஆவடியிலேருந்து அதிக மக்கள் போகிறாங்க. இப்போ நாங்கள் அதே மாதிரி அங்கே இறங்கியாச்சு. பாருங்கள், அந்த பஸ்ஸு கண்டக்டர்லாம் கிடையாது, டிரைவர் மட்டும்தான். நம்ம ஏறி உட்காந்தா நம்மளை கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறாங்க. இப்போ நடைமேடை, இப்போ நம்மளுடைய ஊருக்கு எந்த நடைமேடையில் போய் பஸ் ஏறணும் அப்படின்றதுக்கு அங்கே கோயம்பேடில் வச்சுருந்த மாதிரியே இங்கேயும் வந்து நமக்கு ஒரு போர்டு வச்சிடுறாங்க. பாருங்கள், இந்த குத்து விளக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. என்ட்ரன்ஸில் நின்று பார்க்க இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த கலை வேலைகள் வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை படம் பிடிச்சேன் நான். இப்போ நமக்கு எந்த நடைமேடையில் பேருந்து நிற்கிதுன்றதை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்க போனோம். பாருங்கள், இது வந்துட்டு அங்கே கெஸ்ட் வந்து தங்குறதுக்கு லாக்கர் ரூம்ஸு இந்த மாதிரி நல்லா நல்லா இருந்தது. எல்லாமே வசதிகள் இருக்குது. கடைகளும் அங்கங்கே வந்துட்டு தேவையான கடைகளும் இருக்குது. அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக பராமரிக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், இதே மாதிரி இங்கே போர்டு வச்சுட்டாங்க. நமக்கு எந்த நடைமேடை, நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த மாதிரி பார்த்து நம்ம ஊருக்கு எந்த பஸ்ஸு போகுது, எந்த நடைமேடையில் இருக்குன்றதை நாம் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போகிறது நல்லது. எஸ்கலேட்டர் வசதியிலேருந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து நடைமேடை 3, 4 அதில் தான் வந்து மதுரை பேருந்து நிற்கும் அப்படின்னு போட்டிருந்தது. அதனால் நாங்கள் அந்த நடைமேடைக்கு போயிட்டோம். பாருங்கள், கடைகள் வசதி எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்குது. பார்க்குறதுக்கு நமக்கு எந்த ஒரு அருவருப்பும் இல்லாமல் தான் இருந்தது. இதை பொதுமக்களாகிய நாமுமே வந்து சரிவர பயன்படுத்திக்கிட்டோன்னா நம்மளுடைய பேருந்து நிலையங்களுமே அயல்நாட்டு பேருந்து நிலையங்களுக்கு ஈக்குவலாக தான் கண்டிப்பாக இருக்கும். நாம தான் அதை வந்து அசுத்தம் பண்ணிடுறோம். அதனால் நமக்குமே அந்த பொறுப்பு வேணும், ஒரு இடத்த வந்து சரிவர பயன்படுத்தணும் அப்படின்றது. இப்போ இங்கே வந்து சாதாரண எஸ்இடிசி பஸ் எல்லாமே புக் பண்ணி போகணும் அப்படின்னு இல்லை. ஏசி பஸ் மட்டும் பார்த்தோம், ஆனால் சீட் இல்லை எதுலேயுமே. வந்து ஒருத்தர் அப்படின்னா கூட கிடைக்கும், ஃபேமிலி அப்படின்னும் போது 3 பேருக்குன்னும் போது கஷ்டமாக தான் இருந்தது. எஸ்இடிசி பஸ்ஸு லைனாக வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நாங்களும் வந்து அப்புறம் பஸ் ஏறணும். ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு பஸ் எடுக்கிறதுக்கே. அப்போ நீங்கள் பாருங்கள், 4:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் மதுரை பஸ் ஏறதுக்கு வந்து 11 மணி ஆச்சு.
ஸோ இந்த நேர அலைச்சல் எப்படின்னா, இதே தேஜஸ் ட்ரெயின் ஏறி இருந்தால் 5.5 மணி நேரத்தில் மதுரை வந்து சேர்ந்துடலாம். காலையில் 6 மணிக்கு நம்ம அங்கே எக்மோரில் ஏறினா 12:15க்குள்ள மதுரை வந்துடுது ட்ரெயின். ஆனால் டிக்கெட் கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதனால் அதுவும் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகிறது எப்போவுமே நல்லது. அதனால் எல்லாருக்கும் எல்லா வசதியும் இருந்துராது. அப்போ நமக்கு ஏற்ற மாதிரி பார்க்கறது தப்பு கிடையாது. அதில் எவ்வளோ தூரம் அலைச்சலை குறைச்சிக்கலான்றதுக்கு தான் நான் இந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் மதுரை வரும்போது மணி 8 ஆயிடுச்சு விடிஞ்சு. நமக்கே தெரியும் எஸ்இடிசி பஸ்ஸு மோஸ்ட்டாக மெதுவாக தான் வருவாங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் வர மாட்டாங்க. அதே சாதாரண கவர்மெண்ட் பஸ் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டில் வந்துடும். 8 மணி நேரத்துலலாம் நான் மதுரைக்கு வந்திருக்கிறேன். இதுதான் இந்த தடவை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தோட அனுபவம். அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.